தமிழ் சேனல் பார்வையாளர்களுக்கு வணக்கம். பொங்கல் தினத்தை முன்னிட்டு தமிழகத்தில் உள்ள ரேஷன் கார்டுதாரர்களுக்கு ரூபாய் 1000 பொங்கல் பரிசும் பொங்கலுக்கு தேவையான பொருட்களும் வழங்கப்பட்டது. ஒரு சில குறிப்பிட்ட அட்டைதாரர்கள் தவிர இந்த பொங்கல் பரிசை அனைவரும் வரிசையில் காத்திருந்து வாங்கி சென்றனர். இந்த நிலையில் காஞ்சிபுரம் பகுதியைச் சேர்ந்த ரவி என்பவர் தமிழக அரசால் கொடுக்கப்பட்ட பொங்கல் பரிசுகள் மற்றும் ரூபாய் 1000 மாவட்ட நிர்வாகத்திடம் திருப்பி ஒப்படைத்துள்ளார். இதனால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. கடந்த பல ஆண்டுகளாக பாலாற்றில் தடுப்பணை கட்ட கோரிக்கை வைத்த போது அதற்கு நிதி இல்லை என்று கூறிய தமிழக அரசு பொங்கல் பரிசாக ரூபாய் 254 கோடி வழங்கியதற்கு கண்டனம் தெரிவித்தே ரூபாய் 1000 மற்றும் பொங்கல் பரிசை திருப்பி தந்ததாக ரவி தெரிவித்துள்ளார். காஞ்சிபுரம் மாவட்ட தலைவர் அலுவலகத்தில் மக்கள் குறை தீர்க்கும் நாளில் நடந்த இந்த நிகழ்வால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. இவருடைய இந்த செயல் குறித்து உங்களுடைய கருத்து என்ன? மறக்காம இந்த வீடியோ கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.